கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய தியானத்திற்கான வேத பகுதி ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் வசனங்கள் ஏழு முதல் பத்து முடிய. பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம். ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. வேத பாடம் முடிந்தது.
அன்பின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலான நாமத்தினாலே இந்த கூடுகைக்கு வந்திருக்கும் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலும் நாம் தியானிக்கத்தக்கதாக தெரிந்து கொண்ட தலைப்பு தேவனுடைய அன்பு, தேவ அன்பு. ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் இவ்விதமாக கூறுகிறது: நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தது ஒரு அன்பின் வெளிப்பாடு. தேவனுடைய அன்பை வெளிப்படுத்தும் வண்ணமாக பிதாவானவர் தாமே தம்முடைய குமாரனை இந்த உலகத்தில் அனுப்பினார். அதை நாம் கொண்டாடத்தக்கதாக சென்று போன நாட்களிலும் நாம் கிறிஸ்துமஸ் பண்டிகையை வெகு சந்தோஷமாக நாம் கொண்டாடினோம். தேவனுடைய ஈவாக நமக்கு அளிக்கப்பட்ட ஒரு பரிசு பொருள்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தேவனுடைய அன்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், எளிதாக அதை அறிந்து உணர்ந்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பிதாவானவர் தாமே தம்முடைய குமாரனை இந்த உலகத்தில் அனுப்பினார். இந்த உலகத்திலே காணக்கூடாத ஒரு காரியம், ஆனால் அனைவரும் அதிகமாக விரும்பும் ஒரு காரியம் என்னவென்றால் அன்பு ஆகும். ஒருவேளை இதை ஆங்கிலத்தில் அல்லது தமிழில் சரியாக அதை மொழிபெயர்க்க இயலாத நிலையிலே இந்த சொற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. காட் is love, தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் எட்டாம் பதினாறாம் வசனங்களில் இந்த வாக்கியத்தை காணலாம். God is love. ஆனால் கிரேக்க பாஷையிலே அகப்பே என்று கூறப்பட்ட அந்த அன்பு சரியான முறையிலே நாம் புரிந்து கொள்ளத்தக்கதாக நம்முடைய மொழியிலே அது காணப்படவில்லை. தேவனுடைய அன்பை விளக்க அவர்தாமே கூறுகிறார், காட் is love. மற்ற மத மக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்னவென்றால், நாம் தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று கூறுகிறோம். ஆனால் மற்றவர்களோ அதை மாற்றி கூறுகிறார்கள். தேவன் அன்பாகவே இருக்கிறார். நம்மை உருவாக்கிய அந்த தேவனை நாம் நேசிக்கவில்லை என்று வேதம் கூறுகிறது. நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து அவர்தாமே அந்த மேலான அன்பை, அந்த பரிசுத்தமான அன்பை, எதிர்பாராத அன்பை, ஒருபோதும் மறுதலிக்க கூடாத ஒரு அன்பை, இந்த உலகம் தராத ஒரு அன்பை ஆண்டவர் நம்மிடத்தில் தரத்தக்கதாக தம்முடைய குமாரனை அனுப்பினார். ஆம், அன்பை குறித்து வேதத்திலே எல்லா இடங்களிலும் காணலாம். விசேஷமாக புதிய ஏற்பாட்டிலே நாம் பார்ப்போமானால் இந்த அன்பே முழு நியாய பிரமாணத்துக்கும் தீர்க்க தரிசனத்துக்கும் ஆதாரமாக ஆண்டவர் கூறுகிறார். பத்து கற்பனைகள் அல்லது நியாய பிரமாணங்களிலே அறுநூறுக்கும் மேற்பட்ட பல்வேறு விதமான சட்ட திட்டங்கள் மத்தியிலே சுருக்கமாக ஆண்டவர் இரண்டு கற்பனைகளை கூறிய பொழுது இந்த அன்பையே மையப்படுத்தி கூறுகிறார். தேவன் இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார், அவரிடம் நாம் அன்பு கூற வேண்டுமல்லவா? அதுதான் இரண்டு கற்பனைகளாக நமக்கு கொடுக்கப்பட்டது. தேவனுடைய அன்பை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விளக்கமாக பல்வேறு இடங்களிலே கூறினாலும் குறிப்பாக இந்த அன்பை புரிந்து கொள்ளத்தக்கதாக ஒரு உவமையிலே கூறுகிறார். நம் எல்லோரும் தெரிந்த உவமையே அதுவாகும். லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்திலே இந்த உவமையை குறித்து நாம் அறிவோம். ஆம், நாம் அறிந்தபடி அந்த உவமை காணாமற் போன ஆடு, காணாமற் போன வெள்ளிக்காசு மற்றும் காணாமற் போன ஒரு மகன். குறிப்பாக இந்த காணாமற் போன மகனை குறித்து கூறும் பொழுது தேவனுடைய அன்பை விளக்கத்தக்கதாக அந்த சம்பவத்தை கூறுகிறார்.
அந்த சம்பவம் நாம் யாவரும் அறிந்ததே. ஒருவேளை அதை குறித்து நாம் தியானிக்க வேண்டுமானால் இரண்டு வேறு நிலைகளிலே தியானிக்கக்கூடும். ஒன்று, அந்த இளைய குமாரனும் தகப்பனும், இரண்டாவதாக மூத்த குமாரனும் தகப்பனும். இந்த நாளிலே நாம் சிறிது நேரம் ஆண்டவருடைய அன்பை அறிந்து கொள்ளத்தக்கதாக இளைய குமாரனும் அந்த தகப்பனும் என்ற பகுதியிலே ஆண்டவருடைய அன்பை நாம் காண அழைக்கப்படுகிறோம். இந்த உவமையை நாம் யாவரும் அறிந்ததே. இதன் துவக்கமே ஒரு அருமையான துவக்கமாகும். லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது இதை இவ்விதமாக கூறுகிறார். அநேக ஆயக்காரரும் பாவிகளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வசனத்தை கேட்க வந்தார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. கூடி வந்தார்கள், தேடி வந்தார்கள். அவர்கள் உலக பிரகாரமான நன்மையை பெறத்தக்கதாக வரவில்லை. இந்த ஆயக்காரரும் பாவிகளும் ஆண்டவருடைய வசனத்தை கேட்க வந்தார்கள். எத்தனை ஒரு அருமையான ஒரு மக்கள் கூட்டம் அல்லவா? பாவிகளும் ஆயக்காரரும் ஒதுக்கப்பட்ட நிலையிலே வாழ்ந்த காலம் அது. அவர்களை குறித்து மிக கேவலமாக இந்த சமுதாயம் செயல்பட்ட ஒரு காலம் அது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காணாமற் போன மக்களையே தேடி வந்தார், பாவிகளையே ரட்சிக்க வந்தார் என்று வேதம் கூறுகிறது. நம்முடைய வாழ்விலே கூட நாம் தைரியமாக நம்மோடு உறவு கொள்ளும் மக்களிலே பாவிகளையும் ஆயக்காரர் என்று அநியாயமாக பணம் சம்பாவி சம்பாதிப்பவர்களையும் காணக்கூடுமா? அல்லது பக்திமான்களையும் பரிசுத்தவான்களையும் மாத்திரம் நம் வாழ்விலே வைத்து கொண்டிருக்கிறோமா? உறவு கொள்ளும் நிலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இடைப்பட்ட இருவேறு கூட்ட மக்கள் உண்டு. ஒன்று இந்த ஆயக்காரரும் பாவிகளும், மற்றொன்று பரிசேயரும் வேதபாரகரும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த ஆயக்காரர் பாவிகளை ஏற்றுக்கொண்டார். மாத்திரமல்ல, அவர்களின் சிநேகிதர் எனப்பட்டார். வேதம் திட்டவட்டமாக கூறுகிறது. மத்தேயு பதினோராம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், லூக்கா ஏழு முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்காம் வசனத்திலே பார்ப்போமானால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் சிநேகிதன் என்று கூறுகிறார். அவர்களைத்தான் அழைக்க வந்தேன், நீதிமான்களை அல்ல என்று இயேசு கிறிஸ்து தாமே கூறியிருக்கிறார். ஆனால் பரிசேயர் வேதபாரகரை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கண்ணோட்டமே மாயக்காரர், மாய்மாலம் நிறைந்த மக்கள் என்று தான் கூறுகிறார்.
இன்று நம்முடைய அன்றாட கிறிஸ்தவ வாழ்விலே அல்லது நம்முடைய ஆவிக்குரிய கிறிஸ்தவ வாழ்விலே அல்லது ஆண்டவரால் அழைக்கப்பட்ட இவ்வுலக வாழ்விலே நாம் எவ்விதமான மக்களை கண்டுகொள்ளாமல் அல்லது கண்டுகொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவர்களை ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்ட மாத்திரத்தில் இந்த பரிசேயரும் ஆயக்காரரும் குறை சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். நீர் ஏன் இந்த ஆயக்காரர் பரி பாவிகளோடு நீர் உணவு உட்கொள்கிறீர், அவர்களோடு அவ்வளவு ஐக்கியமாக இருப்பது நல்லதல்லவல்ல நல்லது அல்ல அல்லவா என்று கூறினார்கள். அவர்கள் அவர்களை வெறுத்தபடியினால் ஆண்டவரோடு உறவு கொள்ளும் நிலையை அவர்கள் விரும்பவில்லை. ஆனால் ஆண்டவரோ அவர்களை ஏற்றுக்கொண்டார். ஆம், அன்பான ஆண்டவர் இந்த ஆயக்காரர் பாவிகளுடைய நிலையிலும் வேதபாரகர் பரிசேயர் நிலையிலும் இருந்து அவர்களுக்கு விளக்கத்தக்கதாக இந்த உவமையை கூறினார். ஒரு தகப்பனார் இருந்தார். அவருடன் அவருக்கு இரண்டு பிள்ளைகள். நாம் அறிந்ததே. இளைய மகன் தன் ஆஸ்தியை கேட்டான். வெகு திட்டவட்டமாக வேதம் கூறுகிறது, தகப்பன் அவனோடு வாக்குவாதம் செய்யவில்லை, தன் ஆஸ்திகளை பிரித்து கொடுத்தான் என்று வேதம் கூறுகிறது. மிகவும் அன்பான தகப்பன், மிகவும் அன்பு கூர்ந்த தகப்பன். அவனுக்கு ஒருவேளை ஆலோசனை தரவில்லை அல்லது அவனுக்கு அட்வைஸ் செய்யவில்லை. நீ பிரித்து கொண்டு போவது நல்லதல்ல, இது உகந்ததல்ல, இது வயதும் அல்ல, எதுவுமே கூறவில்லை. அன்பான அந்த தகப்பன் தன் ஆஸ்திகளை பங்கிட்டான் என்று வேதம் கூறுகிறது. அந்த இளைய மகன் என்ன செய்தான்? ஒரு சில நாள் கழித்து இவ்விதமாகத்தான் வேதம் கூறுகிறது, எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு தூர தேசத்துக்கு பயணமாய் போனான். தூர தேசத்துக்கு போன அந்த மகன் அங்கே தன்னுடைய வாழ்க்கையை தன் இஷ்டப்படி வாழ ஆரம்பித்தான். தன்னுடைய விருப்பப்படி தன்னுடைய மனம் போன போக்கிலே வாழ ஆரம்பித்து அதன் மூலமாக எல்லாவற்றையும் செலவழித்தான் என்று வேதம் கூறுகிறது. அவன் எல்லாவற்றையும் செலவழித்தான். எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு போனவன் எல்லாவற்றையும் செலவழித்தான். அன்பான ஆண்டவர் நம்மை கூட இந்த உலக வாழ்விலே அழைத்திருக்கும் பொழுது நாம் ஆண்டவருடைய சித்தப்படி எல்லாவற்றிலும் செயல்படுகிறோமா என்பது தான் கேள்வியாகும். நம்முடைய இருதயத்தின் விருப்பங்கள் வேண்டுதல்கள் படி ஆண்டவர் செய்ய வேண்டும் என்ற நோக்கிலே நாம் ஆண்டவரின் ஆசீர்வாதங்களை பெற்று அதை தம்முடைய நம்முடைய சித்தத்தின்படி, நம்முடைய விருப்பத்தின்படி, நம்முடைய மனம் போன போக்கிலே வாழ ஆரம்பிக்கும் பொழுது நமக்கும் அந்த இளைய மகனுக்கும் வித்தியாசமே இல்லை.
எல்லாம் செலவழித்த பிற்பாடு அந்த தேசத்திலே கொடிய பஞ்சம் உண்டாயிற்று என்று வேதம் கூறுகிறது. வேதத்திலே மிக அழகாக திட்டவட்டமாக இந்த வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. கொடிய பஞ்சம். அவன் குறைவுபட தொடங்கினான், ஒன்றுமில்லாமற் போனான். எல்லா ஐஸ்வர்யத்தையும் அவன் இழந்து போனவனாய், ஒன்றுமில்லாதவனாய், அவனுக்கு உண்ண உணவு கூட கிடைக்காத ஒரு நிலையிலே அலைய ஆரம்பித்தான், அலைந்து திரிய ஆரம்பித்தான். பசிக்காக எதையும் செய்ய ஆரம்பித்தான். ஒரு குடியானவனுடைய குடி குடி ஒரு ஒரு விவசாயினுடைய நிலத்திலே போய் அங்கு பன்றி மேய்க்கும்படி அவன் சேர்ந்து கொண்டான். மிக கேவலமான ஒரு வேலையாகும் என்றாலும் அதை செய்ய அவன் சம்மதித்தான். மாத்திரமல்ல, அவனுடைய பசி அதிகமானது நிமித்தம் அதன் தவிட்டால் தன் வயிற்றை நிரப்ப ஆசையாயிருந்தான் என்று வேதம் கூறுகிறது. மாத்திரமல்ல, அதை ஒருவனும் அவனுக்கு கொடுக்கவில்லை என்றும் கூறுகிறது. ஆம், வீழ்ந்து போன ஒரு வாழ்விலே இவ்விதமான ஒரு நிலையிலே மக்கள் தள்ளப்படுகிறார்கள். யாராயிருந்தாலும் ஆண்டவரை விட்டு தூர போகும் பொழுது, ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை எடுத்து செல்லும் பொழுது, அவைகளை நாம் விருப்பப்படி செயல்பட்டு செலவு செய்து விருப்பப்படி நாம் அதை பயன்படுத்தி நாம் வாழும் பொழுது எல்லாவற்றையும் இழக்கும் ஒரு நிலையிலே, ஒன்றுமில்லாத ஒரு நிலையிலே தள்ளப்படும் பொழுது பன்றியின் தவிட்டுக்காக தவிக்கிறோம். ஆச்சரியமான காரியம் என்னவென்றால், பன்றியின் தவிட்டை அவர்கள் கொடுக்கவில்லை. ஒருவேளை பன்றியின் தவிட்டை கொடுத்திருப்பார்களானால் காரியம் வேறு மாதிரியாக இருக்கும். இந்த நாட்களிலும் கூட ஒருவேளை வீழ்ந்து போன கிறிஸ்தவ வாழ்விலே பன்றிகள் தின்கிற தவிட்டினாலே ஒருவேளை நிரப்ப ஆசையாய் இருப்பவர்களுக்கு கொடுக்கும் மக்களாக சூழ்நிலை இருக்குமானால் அதை போல மிக பரிதாபமான நிலை மனித குலத்துக்கே ஒன்றுமில்லை. ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தொடர்ந்து கூறினார், அவனுக்கு புத்தி தெளிந்தது என்று கூறினார். பசியின் போது பன்றியின் தவிட்டினால் தன் வயிற்றை நிரப்ப முடியாத ஒரு நிலையிலே அவனுக்கு புத்தி தெளிந்தது என்று கூறினார். ஆம், ஆண்டவரை விட்டு தூர விலகி போன ஒரு வாழ்விலே ஒரு நாள் வரும். அந்த நாளிலே நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கத்தக்கதாக நமக்கு தெளிவு ஏற்பட வேண்டும். தெளிவை ஏற்படுத்த சூழ்நிலைகள் நம்மளை வழிநடத்தும். அந்த இளையகுமாரன் தன்னுடைய சூழ்நிலையை அறிந்த மகனாக, தன்னுடைய பரிதாபமான நிலையை அறிந்த மகனாக தன் தகப்பன் வீட்டை யோசிக்க ஆரம்பித்தான்.
நான் என் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி செல்வேன். நான் என் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி சென்று அவருடைய வீட்டிலே நான் மீண்டும் மகனாவேன் என்று யோசிக்கவில்லை. மீண்டும் ஒருவேளை அங்கு வேலை செய்யும் மனிதர்களுக்கு ஒரு மேலாளராவேன் என்று யோசிக்கவில்லை, அல்லது வேலைக்காரனாவேன் என்று கூட யோசிக்கவில்லை. கூலிக்காரனாக இருந்தால் போதும், சாப்பிட பூர்த்தியான சாப்பாடு என் தகப்பன் வீட்டில் உண்டே, வேலைக்காரருக்கு அல்ல கூலிக்காரனுக்கு உண்டே, நான் ஒரு கூலிக்காரனாக ஏற்றுக்கொள்ளும் என்பேன் என்று அவன் புறப்பட ஆரம்பித்தான். அதுதான் மனித வாழ்வின் ஒரு வெளிச்சமான ஒரு நிலை, ஒளியின் நிலையாகும். ஒளி வீச ஆரம்பித்தது. கடவுளின் ஒளி மனிதன் மீது வீசும் பொழுது அவன் அன்பாக நடத்தப்படுகிறான். திரும்பி வரும் அந்த மகனை அந்த தகப்பன், வேதம் கூறுகிறது, தூரத்திலே கண்டு ஓடிப்போய் கட்டி அவனை முத்தம் செய்தான். எத்தனை அன்பான ஒரு தகப்பன், காத்திருந்த ஒரு தகப்பன். நம்முடைய வாழ்விலும் கூட ஒரு வேளை, அல்லது கிறிஸ்தவ மக்கள் வாழ்விலும் கூட ஒருவேளை நாம் ஆண்டவரிடம் திரும்பி வர மனதுள்ள மக்களாகும் பொழுது அவர் ஓடி வருகிறார், நம்மை தேடி வருகிறார். தம்முடைய குமாரனை இந்த உலகத்திலே அனுப்பிவிட்டார், நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். அந்த தகப்பன் போல நம்மில் விழுந்து நம்மை கட்டி அணைத்து நமக்கு முத்தம் செய்ய அவர் காத்திருக்கிறார். பன்றிகளோடு இசைந்து வாழும் வாழ்விலிருந்து நாம் தூர வரும்பொழுதுதான் இது நடக்கும். தகப்பனை நோக்கி வரும்பொழுதுதான் இது நடக்கும். தகப்பன் வீட்டிலே எனக்கு ஒரு கூலிக்காரனாக இருந்தால் போதும் என்ற மனநிலை நம் உள்ளத்திலே உண்டாகும் பொழுதுதான் இது நடக்கும். எத்தனை அன்பான ஒரு தகப்பன். இதில் விசேஷித்த காரியம் என்னவென்றால், தகப்பன் தான் தன்னை ஏற்றுக்கொண்டாரே என்று எண்ணி அந்த மகன் முன்னதாக தீர்மானம் செய்திருந்த தன்னுடைய பாவ அறிக்கையை, தகப்பனே, பரத்துக்கு விரோதமாகவும் உமது பார்வையிலும் நான் பாவம் செய்தேன், இனி உம்முடைய மகன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரன் அல்ல, உம்முடைய கூலிக்காரரில் ஒருவனாக நீ வைத்துக் கொள்ளும் என்பேன் என்று சொல்வதற்கு ஒரு வேளை மறு யோசனை செய்யவே இல்லை. தகப்பன் தான் அன்பாகிவிட்டாரே, என்ன செய்கிறார் என்று பார்ப்போம் என்று காத்திராமல் தான் தீர்மானித்த தீர்மானத்தை அறிக்கையிட்டான். தகப்பனே, பரத்துக்கு விரோதமாகவும், ஆம், பரலோக தந்தைக்கு விரோதமாகவும் உமக்கு முன்பாகவும் பாவம் செய்தேன். இனிமேல் உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு நான் அருகதை அற்றவன். தகப்பனார் அத்தோடு நிறுத்த சொல்லிவிட்டார். உடனே அவர் ஆணையிடுகிறார். ஆம், தன்னுடைய வேலைக்காரர்கள் ஓடி வந்து தன்னை பின்னை பின்துரத்தி வந்த வேலைக்காரர்களை பார்த்து அவர் ஆணையிடுகிறார், என் மகனாகிய இவன் மரித்து போனான், திரும்பவும் உயிர்த்தான், இவன் காணாமற் போனான், இவன் காணப்பட்டான். ஆகவே ஒன்று செய்யுங்கள், இவனுக்கு உயர்ந்த வஸ்திரத்தை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள், இவன் கைக்கு மோதிரத்தை போடுங்கள், கால்களுக்கு பாதரட்சைகளை அணிவியுங்கள். ஆம், எத்தனை ஒரு மகத்தான ஒரு மாற்றம் கிறிஸ்தவ வாழ்விலே. நாம் நினைப்பதற்கும் யோசிப்பதற்கும் எதிர்பார்ப்பதற்கும் மேலாகத்தான் ஆண்டவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். நம்முடைய ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுப்பவர் அல்ல. நாம் ஜெபித்து பெறுவதை விட நாம் எண்ணி முடியாத ஆசீர்வாதங்களை அற்புதமாய் ஆசீர்வாதமாய் பொழியத்தக்கதாக அவர் செயல்படும் ஆண்டவராக இருக்கிறார். கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள் என்றார். கொழுத்த கன்று அங்கு ஒன்று இருந்தது. ஒரு விசேஷித்த தருணத்துக்காக வைக்கப்பட்டிருந்தது. அந்த விசேஷித்த நாள் இது என்று தகப்பன் தெரிந்தளித்து அந்த கன்றை அடிக்க சொன்னார். ஆம், மகனுடைய வாழ்விலே ஒரு பெரிய மாற்றம். அந்த மகன் ஒரு ஆச்சரியமான காரியம் என்னவென்றால், அதற்கு பின்பாக அவன் ஒன்றும் பேசவில்லை. அவன் ஒன்றுமே பேசவில்லை. ஒருவேளை அந்த மூத்த குமாரன் திரும்பி வந்து தன்னுடைய தகப்பனோடு பேசின காரியங்களை குறித்து வேறு ஒரு சமயம் நான் கேட்க, ஒருவேளை கடவுள் கிருபை செய்வாரானால் கேட்போம். இந்த இளைய மகன் தகப்பனுடைய அன்பை கண்டு மலைத்து போய் அசந்து போய் அதிலே ஈர்க்கப்பட்டவனாய் அமைதி கொண்டான். கிறிஸ்தவ வாழ்வு என்பது ஒரு அமைதியான வாழ்வு. ஆண்டவர் அளிக்கும் ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது அது நாம் அமைதியாக வாழத்தக்கத்தான் நம்மளால் முடியும். உண்மையாக ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்கள் அமைதியாகத்தான் அந்த ஆசீர்வாதங்களை பெற்ற மக்களாக இந்த உலகத்திலே உழைக்க பிழைக்க அவருக்கு சாட்சியாக வாழ முடியும். ஆம், மாத்திரமல்ல, அந்த வீட்டிலே கீத களிப்பு, நடனம். ஆம், பெரிய மகன் திரும்பி வரும்பொழுது இவைகளை கேட்டான். தூரத்திலே கேட்கிறது. ஆம், மியூசிக் அண்ட் டான்ஸ் என்று ஆங்கிலத்திலே கூறப்பட்டுள்ளது. கீத வாத்தியங்கள் வாசிக்கப்படுகிறது. ஒரே நடன களிப்பாய் இருக்கிறது. ஆம், திரும்பி வரும் மகனுக்கு தூரத்திலேயே அந்த மூத்த மகனுக்கு அறிவிக்கத்தக்கதாய், ஊரில் உள்ள மக்களுக்கு அறிவிக்கத்தக்கதாய், தன்னை சுற்றி இருக்க மக்கள் ஒவ்வொருவரும் இந்த மேலான இந்த ஒரு நிகழ்வை அறிந்து கொள்ளத்தக்கதாய் அந்த தகப்பன் இவ்விதமாக அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள செயல்பட்டான். கிறிஸ்தவ வாழ்வு கூட சந்தோஷமான வாழ்வு, மகிழ்ச்சியான வாழ்வு, குறைவில்லாத நிறைவான வாழ்வு, ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்வு. எப்பொழுது நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனுடைய அன்போடு இணைக்கப்படும் பொழுது, அந்த தேவனாகிய பிதாவானவர் தம்முடைய குமாரனை தந்தாரே, அதை நாம் எண்ணின மக்களாக அவரை தேடி நாடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் வரும்பொழுது அந்த அன்புக்கு அளவே இல்லை என்பதை விளங்கத்தக்கதாகத்தான் இதை கூறினார். மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாகுமாம். நீதிமான்கள் அல்ல, மனம் திரும்புகிற ஒரே பாவிய நிமித்தம்.
பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். அநேக தருணங்களிலே நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வரும்பொழுது குறைவுள்ள மக்களாகத்தான் காணப்படுகிறோம். அதுதான் உண்மை. எத்தனை குறைவுள்ள மக்களாக நாம் காணப்படுகிறோம் என்பதை பொறுத்துதான் ஆண்டவர் நம்மை அன்பாய் வழிநடத்த அனுமதிக்கிறோம். நாம் அனுமதி அளிக்கிறோம். நம்முடைய குறைவுகள் முற்றிலுமாக வெளிப்படும் பொழுது நாம் முற்றிலுமாக ஆண்டவரின் அன்பை பெற்ற மக்களாக செயல்பட முடியும். குறைவுகளை நாம் குறைத்து மதிப்பீடு செய்து நாம் ஒருவேளை ஆண்டவரிடம் வருவோமானால் அதன் மூலமாக நாம் குறைவான ஆசீர்வாதங்களையே பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்முடைய கண்கள் திறக்கப்படுகிறது. மேலான ஆசீர்வாதத்தை அளிக்கத்தக்கதாக பிதாவானவர் தாமே தம்முடைய குமாரனை நமக்கு தந்தளினார். அந்த மேலான அன்பிலே நாம் நிலைத்திருக்கத்தக்கதாக பாவிகளும் நீசர்களும் ஒன்றுமில்லாதவர்களுமாகிய நாம் ஆண்டவரை நோக்கி ஆண்டவரையுடைய அன்பை எண்ணின மக்களாக அவர் தம்முடைய குமாரனை நமக்காக தந்தருளினாரே, சிலுவையில் எனக்காக மரித்தாரே, என் பாவங்களுக்காக மரித்தாரே, என் அக்கிரமங்களுக்காக மரித்தாரே, என் ஒருவேளை பல்வேறு விதமான மாறுபட்ட சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் மாய்மால வாழ்விற்காக மரித்தாரே. வெளிப்படையாக நாம் ஒருவேளை நல்லவர்களாக, உத்தமர்களாக, நீதிமான்களாக, பரிசுத்தவான்களாக காணப்பட்டாலும் கூட உள்ளான வாழ்விலே நம்மிலும் குறைபாடுகள் உண்டு. இந்த குறைவுகளை நாம் எண்ணின மக்களாய் ஆண்டவர் இயேசுவிடம் வரும்பொழுது அவைகளை எல்லாம் நீக்கி போட்டு தம்முடைய குமாரனின் இரத்தத்தினாலே நீக்கி போட்டு ஆச்சரியமாய் அற்புதமாய் நம்மை அரவணைத்து நம்மை ஏற்றுக்கொண்டு நம்மை முத்தமிட்டு நமக்காக ஆயத்தம் செய்த அந்த மேலான சந்தோஷ வாழ்வுக்குள்ளாக வழிநடத்த சித்தம் கொண்ட ஆண்டவராக இருக்கிறார். பாவிகளும் ஆயக்காரரும் ஆண்டவரை தேடி வந்தார்கள். அவர்கள் ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்ட மக்களாக அந்த நாளிலே திரும்பி இருக்க வேண்டும். நாம் கூட ஒருவேளை பரிசேயர் வேதபாரகர் போல் இல்லாமல் அந்த ஆயக்காரர் பாவிகள் போல் இருப்போமானால் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்போம், அவரை ஏற்றுக்கொள்வோம். ஆண்டவர் தாமே நம்மை தம்முடைய மேலான அன்புக்குள்ளாக இந்த புதிய ஆண்டிலும் காத்து வழிநடத்த கிருபை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உம்முடைய பரிசுத்தமான மகத்துவமான மேலான அன்பை எங்களால் புரிந்து கொள்ள முடியாது கர்த்தாவே. என்றாலும் நாங்கள் எங்களை தாழ்த்தின மக்களாக, எங்களுடைய நிலைமையை உணர்ந்த மக்களாக, எங்களுடைய சூழ்நிலையை அறிந்த மக்களாக எங்களை நாங்களே தாழ்த்துகிறோம், உம்மை தேடி வருகிறோம். இந்த வேளையிலும் நீர் எங்களை கண்ணோக்கி பார்த்து இறங்கி இருக்கிற வண்ணமாக எங்களை ஏற்றுக்கொள்ளும் வல்ல ஆண்டவராகி நீதாமே எங்களை ஏற்றுக்கொள்ள, அந்த இளைய குமாரனைப் போல நீர் எங்களை ஏற்று ஆண்டு வழிநடத்தி ஆசீர்வதிக்க எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் அன்பின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதம் பணிந்து மன்றாடுகிறோம் எங்கள் அன்பின் பரமபிதாவே, ஆமேன்.